இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்க்குற ஒரு நபரை பாகிஸ்தான் தாய்மார்களால் ஒருபோதும் மறக்க முடியாது என்று சொல்கிற அளவுக்கு பாகிஸ்தான் இதுவரைக்குமே பார்க்காத ஒரு மோசமான கொலைக்காரன் javid iqbal. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது டிசம்பர் மாத ஆரம்பத்தில் பாகிஸ்தான் லாகூரில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்கே இருக்கிற உள்ளூர் பத்திரிகைக்கும் ஒரு மர்ம கடிதம் வந்து சேருது. அந்த கடிதத்தை எழுதின நபர் அனாதையாக இருந்த அத்தோட வீட்டை விட்டு லாகூர் நகரத்துக்கு வேலை தேடி வந்த நூறு சிறுவர்களை கொலை செய்திருப்பதாக எழுதப்பட்டிருந்திருக்கு. அத்தோட கொலை செய்யப்பட்ட சிறுவர்களுக்கு ஆறு தொடக்கம் பதினாறு வயதுக்கு இடைப்பட்டதாக இருந்திருக்கான். மேலும் எழுதப்பட்ட அந்த கடிதத்துல இந்த கொலையை எப்படி தான் செய்தான் என்றும் எழுதப்பட்டிருந்திருக்கு. லாகூர் வீதிகளை தெரியும் சிறுவர்களை வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போய் கொலை செய்ததாக அதுல எழுதப்பட்டிருந்திருக்கு. உடல்களை ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மற்றும் சல்பூரிக் ஆசிட்டில் முக்கி கரைத்த பின்னாடி அதை சாக்கடையில் ஊற்றிவிடுவதோட ஆசிட்டில் கரையாத எலும்புகளை அங்க இருக்கிற ஆற்றில் எறிந்து விடுவதாகவும் எழுதியிருந்தான். இந்த கடிதம் வந்த முகவரியை வச்சு அங்கே போன போலீஸுக்கு கில்லர் பிடிபடாட்டியும் அவன் சொன்னது போல அந்த வீட்டில் அந்த சிறுவர்களை கொலை பண்ணியதற்கான பல எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு. கடைசியாக அந்த கில்லர் இந்த கடிதம் போலீஸுக்கு கிடைக்கிறப்போ தான் ஆற்றில் விழுந்து தற்கொலை பண்ணி விடுவதாக முடிவு பண்ணி இருக்கிறதாகவும் அதில் எழுதப்பட்டிருந்ததாம். அந்த வீட்டு தரை மற்றும் சுவர்கள் பல இடங்களையும் இரத்தக்கரை இருப்பதை போலீஸினால பார்க்க முடிந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டு தரையில பல சிறுவர்களோட புகைப்படங்கள் கொட்டி கிடக்கு. ஒவ்வொரு புகைப்படத்திலையும் அந்த குறித்த சிறுவர்களோட பெயர், இடம், வயது மட்டுமில்லாம அவங்க கொல்லப்பட்ட நாளும் எழுதப்பட்டிருக்கு. கொலை செய்வதற்காக கில்லர் பயன்படுத்திய சங்கிலியையும் அந்த வீட்டில இருந்து போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. கடைசியா அவன் கடிதத்தில் எழுதி இருந்தது போல இரண்டு பெரிய பீப்பாக்கள்ல ஆசிட் நிரப்பப்பட்டிருந்ததோட அதுல முன்னாடியே கரைக்கப்பட்ட மூன்று சிறுவர்களோட எலும்புகளும் கரையாம இருந்திருக்கு. கில்லரோட பிளான் படி போலீஸ் இதை கண்டுபிடிக்கணும் என்று தான் அந்த ஆசிட்டை அவன் அப்போ வரைக்கும் சாக்கடையில் கொட்டி விடாம இருந்திருக்கான். ஆனா கில்லர் ஏன் இதெல்லாம் பண்ணணும்? கொலை செய்யப்பட்ட சிறுவர்களோட உடைகள், அவங்க போட்டிருந்த செருப்புகளை அந்த வீட்டில் கண்டெடுத்திருக்காங்க. இங்கே இருந்து மூன்று டீனேஜர் சிறுவர்களை குற்றவாளி என்ற பேர்ல போலீஸ் கைது பண்ணுது. அன்றைய நாளேயே ஒருத்தர் சிறையில் இருந்தவாறே இறந்து போயிருக்கான். அட்டாப்சி ரிப்போர்ட்கள்ல போலீஸ் அடிச்சதனால தான் அவன் இறந்ததா சொல்லப்பட்டாலும் போலீஸ் அதை மறுத்து அவன் தப்பியோட முயற்சி பண்ணினப்போ கீழே விழுந்துதான் அடிபட்டது என்றும் பதிவு பண்றாங்க. இந்த மூன்று டீனேஜர் சிறுவர்கள் யார் என்பதோட கடிதத்தை எழுதிய அந்த கொலைகாரன் அப்போ வரைக்கும் போலீஸ் கண்ணில் சிக்கல. கில்லரோட உடல் போலீஸுக்கு கிடைக்காததுனால அவன் கடிதத்துல சொன்னா போல இறந்து போகல என்பது போலீஸுக்கு தெரியுது. கில்லரை தேடுற முயற்சி தொடர்ந்து நடைபெறுகிறது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு கில்லர் javid iqbal போலீஸில் சரண்டர் ஆகுறான். போலீஸில் சரண்டராக முன்னாடி லாகூரில் இருக்கிற பத்திரிகை ஆஃபீஸுக்கு போன அவன் கொலை பண்ணியதற்கு ஆதாரமாக முப்பத்தி ரெண்டு பக்கங்களில் அவன் கொலை செய்த சிறுவர்களோட புகைப்படம் ஒட்டி அவங்க டீட்டெயில்ஸ் எழுதப்பட்ட புத்தகம் ஒன்றையும் கொடுத்திருக்கான். எதற்காக போலீஸில் சரண்டர் ஆகினதா ஜாவித் கிட்ட கேட்டப்போ போலீஸ் தன்னை எப்படியும் பிடிப்பாங்க, கண்டுபிடிச்சு விடுவாங்க, அதனால தன்னோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்று பயந்து தான் சரண்டர் ஆகியதா சொல்லியிருக்கான். கில்லரை கைது பண்ணியாச்சு என்று போலீஸ் சொன்னப்போ இதை பலர் வதந்தி என்று நினைச்சிருக்காங்க. ஆனா ஜாவித் பிரஸ் கிட்ட சொன்னது என்னன்னா, என்னை கைது பண்ணினது ஒன்றும் வதந்தி இல்லை, என்னோட பேர் javid iqbal, நான் தான் நூறு சிறுவர்களை கொலை பண்ணியதோட இந்த உலகத்தையும் நான் ரொம்பவே வெறுக்கிறேன். நான் செய்த இந்த செயலுக்காக நான் எப்பவுமே வெக்கப்படலை என்பது அவனுடைய வார்த்தைகளாக இருந்திருக்கு. javid iqbal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல லாகூர்ல பிறக்கிறான். இவனோட குடும்பத்துல மொத்தம் எட்டு சகோதரர்கள் இருந்திருக்காங்க. அதுல ஜாவித் ஆறாவது குழந்தையா பிறந்திருக்கான். ஜாவித் சின்ன வயசுலேயே ரொம்பவே குழப்படி பண்ணுற, யாருடைய பேச்சையும் கேட்டு நடக்காத குழந்தையா தான் இருந்து வந்திருக்கான். அப்போ ஜாவித்துக்கு உயிர்களை கொடுமை பண்றதும் அதை கொல்றதும் ரொம்ப பிடிக்குமா. அவனோட சுவாரஸ்யத்துக்காகவே பல அப்பாவி விலங்குகளையும் கொலை பண்ணி வந்திருக்கான். இந்த தகவல் ஜாவித்தின் அண்ணனால சொல்லப்பட்டிருக்கு. அவன் அப்பா அவனுக்காக வாங்கி கொடுத்த ஆடம்பர வில்லா ஒண்ணுல தான் வாழ்ந்து வந்திருக்கான். ஜாவித் கல்லூரி முடிச்சதும் அவனோட அப்பா ஜாவித்துக்கு ஒரு ஃபேக்டரி ஒன்றையும் வச்சு கொடுத்து அதுல முதலாளியும் ஆக்குறார். அப்போ பாகிஸ்தான்ல குழந்தை தொழிலாளிகள் பொதுவா இருந்ததுனால அவனோட ஃபேக்டரிக்கு குழந்தை தொழிலாளிகள் பல பேரை வேலைக்கு எடுக்கிறான். இதை பார்த்த ஜாவித் அண்ணாவுக்கு அப்பவே குழந்தைகள் மேல, ஆண் சிறுவர்கள் மேல ஜாவித்துக்கு அதிக ஆர்வம் இருப்பது சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. ஆரம்பத்துல திருமணம் செய்யாம திருமணத்துக்கு மறுப்பு சொல்லி வந்த ஜாவித் ஒரு வாட்டி திருமணத்துக்கு அவனே விரும்பி ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான். ஆனா பின்னாடி தான் தெரிய வந்திருக்கு, அவனால கொல்லப்பட்ட ஒரு சிறுவனோட அக்காவை தான் அவன் மனைவியாக்கி கொண்டிருக்கான் என்பது. அடுத்த வருடங்கள்ல ஜாவித்துக்கு எதிராக பல கம்ப்ளைண்ட்ஸ் பதிவாகுது. அது எல்லாமே ஜாவித் சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்வதாக சிறுவர்களோட பெற்றோர்களால பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஜாவிட்டோட அப்பா ரொம்பவே பெரிய பணக்காரர் என்பதோட லாகூர்ல நல்ல மதிப்பும் அவருக்கு இருந்திருக்கு. இதனால எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் பதிவாகினாலும் அப்பாவோட இன்ஃபுளுவன்ஸ் காரணமா போலீஸ் ஜாவிட்டை கண்டுக்காமவே இருந்திருக்காங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் ஒரு வாட்டி இரண்டு சிறுவர்களை துஷ்பிரயோகம் பண்ணிய வழக்குல இந்த குற்றங்களால ஜாவிட்டோட மனைவியும் மகளும் அவனை விட்டு பிரிந்து போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் ஜாவிட் அப்பா இறந்து போயிருக்கார். அப்போ ஜாவிட்டுக்கு முப்பது வயசை தாண்டி இருக்கு. அந்த நேரமே ஜாவிட் கிட்ட மூன்று மில்லியன் ரூபாய் பணம் இருந்திருக்கு. அந்த பணத்தை வச்சு நீச்சல் தடாகம் இருக்கிற ஒரு மேன்ஷன் ஒன்றையும் கார்களையும் விலக்கி வாங்கி கொள்றான். இந்த தடாகத்துல குளிக்கிறதுக்கு பல ஆண் சிறுவர்களை அழைச்சி வந்திருக்கான். பின்னாடி அவங்கள அதுல குளிக்க சொல்லி அதை காணொலியாகவும் படம் பிடிச்சிருக்கான். இந்த மேன்ஷன்கள்ல பல நேரங்கள்ல பாட்டி நடத்துறத ஜாவிட்டுக்கு பழக்கமாயிருந்திருக்கு. அந்த பாட்டிக்காக ஏழை ஆண் சிறுவர்களை கெஸ்டாவும் அழைச்சிருக்கான். இன்னும் பல சிறுவர்களை தன்னோட அறிமுகப்படுத்தி கொள்றதுக்காக பல பிசினஸ்களையும் ஜாவித் ஸ்டார்ட் பண்ணதா சொல்லப்படுகிறது. அங்க வேலை செய்யறதுக்காக சிறுவர்களை தான் ஜாவித் அனுமதிச்சிருக்கான். இதுல இவரோட முதலாவது பிசினஸ் சிறுவர்களுக்கு ரொம்பவே பிடித்தமான வீடியோ கேம் சென்டராக இருந்திருக்கு. சில வேளைகளில் வீதியில பணத்தாள்களை போட்டு வைத்து விடுவாராம். யாராச்சும் சிறுவர்கள் அதை எடுக்கிறாங்களா என்று ஜாவித் பார்த்து கொண்டிருப்பாராம். அப்படி யாராச்சும் அந்த காசை எடுக்கிறப்போ சிறுவன் ஜாவிட்டோட அடுத்த விக்டிமாக மாறி போறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கு. பல சமயங்களில் வீடியோ கேம் விளையாட போன தங்களோட குழந்தை வீடு திரும்பல என்று கம்ப்ளைண்ட்டும் பதிவாகி இருக்கு. இதனாலேயே ஜாவிட்டோட வீடியோ கேம் சென்டர் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதற்கு அடுத்தபடியாக சிறுவர்களை வரவழைக்கிறதுக்காக அக்வாரியம், ஜிம் போன்றவற்றையும் ஓப்பன் பண்ண ஆரம்பிக்கிறான். இதற்கு பணம் வாங்காம ஃப்ரீயா அனுமதி கொடுத்து ஆண் சிறுவர்களை அங்க வரவழைக்கிறான். ஜாவித் தனக்கு விக்டிம் கிடைக்கிறதுக்காக பாடசாலை ஒன்னையும் ஓப்பன் பண்ணியதா சொல்றாங்க. ஆனா இதுக்கு ஜாவித் தான் ஓனர் என்று தெரிஞ்சப்போ பெற்றோர்கள் அவங்க பிள்ளைகளை இங்க அனுமதிக்க மறுத்திருக்கிறாங்க. பத்திரிகைகளை வார பென் பேல் பகுதிகளில் இருந்து கூட சிறுவர்களை தொடர்பு கொள்ளும் ஜாவித் அவங்களுக்கு கடிதங்களையும் பரிசு பொருட்களையும் அனுப்பியிருக்கான். அதற்கு பதிலாக அவங்களோட புகைப்படங்களை அனுப்பும்படியும் கேட்கப்பட்டிருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு செப்டம்பர் மாதம் திருடர்கள் கிட்ட மாட்டிக்கிட்ட ஜாவித் கொள்ளையடிக்கப்பட்டதோட அவங்களால பலமாகவும் தாக்கப்பட்டிருந்தான். இதனால தலையில காயம் ஏற்பட்டு இருபத்தி ரெண்டு நாட்கள் வைத்தியசாலையில் இருந்ததா சொல்லப்படுகிறது. வைத்திய செலவுக்கு பெருமளவு பணம் செலவாகி இருக்கு. அத்தோட அடிக்கடி சிறுவர்கள் துஷ்பிரயோக வழக்குல போலீஸ்ல கேஸ் பதிவாகினதுனால ஜாமீன் கேட்டு வெளியே வாரத்துக்கும் பணம் அதிக அளவுல செலவாகி இருக்கு. இதனால ஜாவிட்டோட சொத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போய் ஒண்ணும் இல்லாம போயிருக்கு. இதனால லாகூர்ல இருக்கிற சேரி ஒண்ணுக்கு பக்கத்துல சின்னதா ஒரு அறை எடுத்து வாடகைக்கு இருந்ததா சொல்லப்படுகிறது. ஜாவிட்டோட விக்டிம் பொதுவாக பிச்சை எடுக்கும் சிறுவர்கள் இல்லைனா அனாதை சிறுவர்களாகத்தான் இருந்திருக்கின்றனர். அவங்கள கொலை செய்யறப்பதான் யாரும் அவங்கள தேடி வர மாட்டாங்க என்பதும் போலீஸ்ல இருந்து தப்பிக்கொள்ளலாம் என்பதும் ஜாவிட்டோட எண்ணமா இருந்திருக்கு. இதனாலேயே இவ்வளவு சிறுவர்கள் காணாமல் போனதை அப்ப யாருமே கண்டுகொள்ளல. ஏழை குடும்பம் தங்களோட பிள்ளைகள் காணாமல் போனது பற்றி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் போலீஸ் அதை அலட்சியமா எடுத்துக்கிட்டாங்க. கேஸ் கிடப்புல கிடந்திருக்கு. அதோட காணாமல் போன சிறுவர்களை தேடுறதுக்கு போலீஸ் எந்த முயற்சியும் பண்ணல. இது ஜாவிட்டுக்கு அடுத்தடுத்த கொலைகளை பண்ண சாதகமா போயிருக்கு. ஜாவிட் சொன்ன ஒரு தகவல் எல்லாரையுமே பயப்பட வைத்ததும் கூட. அதாவது சிறுவர்களுக்கு சாப்பாடு தங்க வசதி பண்ணி தருவதாக சொல்லித்தான் தன்னோட இடத்துக்கு கூட்டி வார ஜாவிட் அவங்கள முதல்ல சித்திரவதை பண்ணி பின்னாடி கொலை செய்திருக்கான். இது பல இரவுகளுக்கு தொடர்ந்து நடந்திருக்கு. அந்த இரவே அந்த உடலை அசிட்ல முக்கி கரைச்சி அதை அப்புறப்படுத்தி விடுவானா. கோர்ட்ல இந்த கேஸ் நடந்து கொண்டிருந்தப்போ பல வாட்டி ஜாவித் இந்த கேஸை குழப்ப முயற்சி பண்ணதா சொல்லப்படுகிறது. தன்னோட வீட்டுல தனக்கு மட்டும் இல்லாம தன்னோட இருபது நண்பர்களுக்கும் இந்த கொலைகள்ல சம்பந்தம் இருப்பதாகவும் சொல்லியிருக்கான். இன்னொரு வாட்டி யாரையும் தான் கொலை செய்யல, பொய் வாக்குமூலம் கொடுத்தன் என்று சொல்லியும் ஜாவித் பதிவு பண்ணியிருக்கான். ஆனா ஜாவித் தான் கொலையாளி என்பதற்கும் பல ஆதாரங்கள் போலீஸ் கிட்ட இருந்திருக்கு.
ஜாவித் கைப்பட எழுதி பத்திரிகைக்கு கொடுக்கப்பட்ட கொலை செய்யப்பட்ட நபர்களோட தகவல்கள் ஜாவித் கைப்பட எழுதி பத்திரிகைக்கு கொடுக்கப்பட்ட கொலை செய்யப்பட்ட நபர்களோட தகவல்களும் எப்படி கொலை செய்யப்பட்டாங்க என்ற தகவல்களும் ஜாவிட்டோட கையெழுத்தோட ரொம்பவே ஒத்து போயிருக்கு. இரண்டாயிரமாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி ஜாவித் குற்றவாளி என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. ஜாவிட்டுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. நீதிபதி ஜாவித் பொதுவெளியில் இறந்த நபர்களின் பெற்றோர்கள் முன்னாடி கொல்லப்பட வேண்டும் என்றும் சிறுவர்களை கொல்ல பயன்படுத்திய சங்கிலியில தொங்கவிடப்பட்டு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதும் இறந்த பின்னாடி ஜாவித் உடல் நூறு துண்டுகளாக வெட்டப்பட்டு அசிட்டில் கரைக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பளித்திருந்தார். ஆனால் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் மனித உரிமை மீறப்படுவதாக சொல்லி இந்த தண்டனை நடக்க விடாமல் தடுத்திருக்கின்றார். ஜாவிட்டோட கொலைகளுக்கு உதவி பண்ணியதாக மூன்று டீனேஜர் சிறுவர்களுக்கும் தண்டனை கொடுக்கப்படுகிறது. சஜித் அகமட் என்ற பதினேழு வயசு சிறுவனுக்கு தொண்ணூத்தி எட்டு கொலைகளில் சம்பந்தம் இருப்பதாக சொல்லி அறுநூற்றி எண்பத்தி ஆறு வருடங்கள், பதினைந்து வயது சிறுவனான மெமோத் நடீமுக்கு பதிமூன்று கொலைகளில் சம்பந்தம் இருப்பதாக சொல்லி நூற்றி எண்பத்தி இரண்டு வருடங்கள் சிறை தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி ஒன்று அக்டோபர் எட்டாம் தேதி ஜாவிட்டுக்கு நாற்பத்தைந்து வயதாக இருந்தப்போ சிறையில் இருந்தபடியே இறந்து கிடப்பது தெரிய வருகிறது. ஜாவிட்டோட உடம்புல காயங்கள் இருந்திருக்கு. ஜாவிட்டோட உதடு மூக்குல ரத்தம் வழிந்தபடி இருந்திருக்கு. சிறை கைதிகளுக்கு இடையில நடந்த சண்டையில ஜாவிட் இறந்திருக்கலாம் என்று அப்போ சொல்லப்பட்டது. ஜாவிட்டோட இறந்த உடலை வாங்க அவங்க சொந்தக்காரர்கள் கூட பொறுப்பேற்றுக்கலையா. ஜாவிட் இறந்து இருபது வருடம் கழித்து ஜாவிட்டோட இந்த கொலைகள் பற்றி ஒரு திரைப்படம் தயாரிக்கப்பட்டு வெளிவிடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த திரைப்படம் வெளிவந்து இரண்டு நாட்கள்ல பஞ்சாப் அரசாங்கம் இத்திரைப்படத்துக்கு இந்தியா முழுவதிலுமே தடை விதித்திருக்கு. ஒருவேளை ஜாவிட் போலீஸுக்கு கடிதம் அனுப்பாம இருந்திருந்தா, பாகிஸ்தான் போலீஸும் ஜாவிட்டை கண்டுபிடிக்காமலே இருந்திருந்தா நூறு கொலைகள் இல்லை, இப்போ ஆயிரம் கொலைகளாக கூட மாறி போயிருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.